ம்
ம்ஹும். பெண்ணுக்கு போதையே ஆண்கள் தான்.
வாடி இங்க.
ம், ம்.
அடுப்புல தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு.
அது ரொம்ப முக்கியம். ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பாடுறா.
விடியிற வர வேணாலும் நிக்கலாம்.
கண்ணு அமைஞ்சிட போதுடா.
ச்சே,
ச்சே, நிம்மதியை கெடுக்கனே இருக்கா. போத்திக்கிட்டு தூங்க கூடாதா?
நிர்மலா தானே?
ம்.
என்னடா இவ்ளோ சீக்கிரம் போர் அடிச்சிருச்சா?
இப்ப அவ புதையல் காக்குற பூதம். அதெல்லாம் என்கிட்ட ஒரு நாள் வரும். அதுவரை அவ பண்றதெல்லாம் பொறுத்துக்கணும்.
ம், அது வரைக்கும் நீ உயிரோட இருப்பியான்னு எனக்கு சந்தேகம். மல்லிகா கூட வந்திருக்கனுக்கு உன்னை கொல்ல கொட்டேஷன் தந்தது நீ தானே சொன்ன?
காசு கொடுக்க அவ உயிரோட இல்லைனா அப்புறம் என்ன கொட்டேஷன்?
பிரச்சனை ஆயிடுச்சுல்ல?
இதனோட.